பார்த்தீங்களா, இதான் இந்த கோயில். உங்களுக்கு இந்த கேமராவில் காட்டுறேன் பாருங்கள். அழகு பெருமாள் கோயில் மலையில் இருக்கும். இங்கே தான் மாம்பாறை முனியப்பன் கோயில் தான் வந்துட்டுருக்கோம். ஆமாம், போயிட்டுருக்கோம். பெருமாள் கோயிலுக்குங்க.
அது பெருமாள்.
ஆ ஆ இந்த முனிவர் சொன்னீங்களே, இங்கே இருக்காரு. மாம்பாறை முனியப்பன் கோயில். இந்த கோயிலில் சிறப்பு என்னென்னா, முனிவர் வந்து ஜீவசமாதி இங்கே ஒன்று இருக்குது. நல்ல கோயில். இது வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. திண்டுக்கல்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் நினைக்கிறேன். வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. சூப்பரான ஏரியா. ஆமாம், மலை அருமையாக இருக்குது. இங்கே ஒரு குகை ஒன்று இருக்குது பாருங்கள். குகை, இங்கே ஒரு குகை இருக்குது. வாங்க எல்லாரும் அந்த குகையை போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க. சரி,
அங்கிட்டு இருக்கேன்.
இதை விட எங்கடா குனிஞ்சு வர்றது?
அஜய் எப்படா
ஏன்டா கீழே வேலை நின்றுட்டு குனிஞ்சு வாங்குறியாடா? மனசாட்சி இருக்காடா உனக்கு?
ஹலோ,
இது ஒரு குகை. ஆ
ஆ படுத்தாச்சு. ஆ வரோம் வரோம்.
இந்த வழியை போகிறாங்க.
சின்ன பசங்க எல்லாம் சேட்டை ஓவர்.
ஆ குள்ளேயும் சாமி இருக்கு.
நம்மெல்லாம் தாண்டி வந்துட்டோம்.
ஏன் அவங்க சின்ன பசங்க ஏகப்பட்ட நம்மளுக்கு வழி காமிக்கிறாங்க
அதான் சொல்கிறேன், நம்ம அந்த வயசுல தாண்டி வந்துட்டோம்ல.
பூஜை விடுங்க, பூஜை விடுங்க,
பாருங்க.
ஆ ஆ
பூஜை விடுங்க. ஆ
நான் பட்டை தான் போடுவேன்பா.
போட்டு விடுங்க, போட்டு விடுங்க.
ஆமாம் ஆமாம்.
விழுந்த விழுவோம்.
இருங்க, மது அருந்தி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா?
ம் ஆமாம். ஆ
இதுதான் பாண்டவர் ஒளிஞ்சிருந்த குகை.
ஆ சொல்லுங்க. ஆ
மதியம்
ஆமாம், கும்பிட்டாச்சு.
பார்த்தீங்களா?
ஆ
யாராவது தெரியுது.
பார்த்து பார்த்து தலை அடிக்குது. சஞ்சா ஒன்று.
மழை பெய்யுது தானே, மழை பெய்யும்போது தண்ணி உள்ளே போகிறதுக்காக குளம் வெட்டிருக்காங்க.
இது இது மாதிரி இருக்கு.
தாமரை மாதிரி.
சந்திரா குண்டம்.
இந்த பக்கம் ஒரு இது இருக்குது, வேல் இருக்குது.
இல்லை, இன்னைக்கு வந்து ஞானம் வேற இங்கே சூப்பராக இருக்குங்க.
ஆமாம், ஸ்ரீகுண்டம். ஆமாம், கனியப்பாறை. இதான் இந்த மாங்கனியப்பாறை.
மாங்கனி மாம்பழம்,
அங்கனி மாம்பழம். ஆ இந்த பாறையோட பேர் தான் மாங்கனி பாறை.
மாங்கனி பாறைக்கு தான் மாம்பாறைன்னு வந்துச்சு.
ஆமாம், காலப்போக்கில் இது மாறிடுச்சு.
காலப்போக்கில்
இந்த பாறை தாங்க இது. ஆமாம், உங்களுக்கு மாம்பழம் சைஸில் இருக்குது. இந்த பாறை சைஸு மாம்பழம் மாதிரி இருக்குது. அதனால் மாங்கனி பாறை. அங்கேருந்து பார்க்கும்போது பாறை வந்து மாம்பழம் மாதிரி இருந்ததுனால இந்த பேர் வச்சுருக்காங்க. நல்லா போது பாருங்க, அப்படி அருமையாக இருக்குங்க. ஃபுல்லாக மழை தான்,
பாய்
நல்லா இருக்குது. சாமி கும்பிட்டாச்சு.
1.5 நாள் தானே, 600 வாங்கிக்கோங்க.
ஞாயிற்றுக்கிழமை தெய்வ தரிசனம் மாங்கனி பாறையில் முனியப்பர்.
இவன் போய் கார் கூட வெட்ட முடிய கூடாதுப்பா.
ஆமாம், மாங்கனி போல் இந்த பாறை இருக்கிறனால மாங்கனி பாறை.
அதான் மாங்கனி பாறைக்கு தான் மாம்பாறைன்னு வச்சுட்டாங்க.
ஆ மாம்பாறை.
ரெண்டும் ஒன்று தான், மாம்பாறை மாங்கனி.
ஆ ஆ மாங்கனி பாறை. 15 பேர் இருந்தாங்க, இப்போ 4 பேர் தான் இருக்காங்க.
எங்கே எங்கே
லைவில் யூடியூப்பில்
உங்கள் வீட்லையா?
யூடியூப்பில்
யூடியூப்லையா? சரி சரி சரி. வருவானு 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 வருவானு. எங்கே போவானு வருவான்.
15 பேர் வந்துட்டாங்க, டக்குன்னு போயிட்டாங்க.
சரி.
ம்
கண்டிப்பாக
நல்லா வேண்டிக்க. டீ நீட்டா இருக்கணும். டீ வியாபாரம் பஜ்ஜி வியாபாரம் பட்டையை கலப்பணும். நல்லா இருந்ததுன்னா நான் உன்னை தேடி வரேன்னு வேண்டிக்கிட்டு வா. நல்லா இருப்ப, தேடி வருவேன்.
கண்டிப்பாக.
நீ சாமியை சொல்லிட்டு வா.
Right, okay.
எங்கே போறீங்க கோயிக்கா?
பார்க்கலாம் வாடா.
இந்த பக்கம் குகைக்கு போகிறாங்க. வாங்க குகைக்கு போவோம்.
என்ன பசங்க நம்ம
இல்ல இல்ல, நான் பாவம் வயசான நான் தடி
ஆ மாத்திரேன்
நான் செட்டா
சொல்லி விட்டாங்க.
மணி செட்டா 3.
இப்படியே போகணுன்னு போட்டிருக்காங்க பாருங்க, மார்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் போகணும். இப்படி தான் போய் இப்படி தான் போகணுன்னு போட்டிருக்காங்க.
அவன் நினைக்கிறான் அவன் தூக்கம் வராது. ஐநாட்ட சொல்லுன்னு நினைக்கிறேன் நான். ஐநாட்ட போய் சொல்லி வச்சா நடக்கும்னு நினைக்கிறேன்.
4 4 4
ஆ ஆ ஆ ஆ எல்லாரும் ஆண் மகன், நீதி ஆண் மகன், நாங்களாம் வந்து பெண் மகனா?
மண்ணா ஆண்மகன் மண்ணா வா கம்முன்னு.
ஏதோ தமிழில் பேசுகிறாங்க. என்ன எழுதியிருக்காங்க? பொதிகையில் தோன்றிய தென்றல். அது எவ்வளோ டேம் இதாக இருக்குது.
அதான் பார்த்தேன் நான்.
அந்த குகை பார்த்தோம்ல, அங்கேருந்து பார்க்கலாம். அது ஒரு குகை. உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த ஏரியா?
கோயிலுக்கு வந்துதான் தூக்கி சாமிகிட்டே வச்சுட்டு
என்ன
இந்த சிமெண்ட்டு போட்டிருக்காங்க, பார்த்து போப்பா.
போடு உள்ள சாமி போட்டு. அதான் அவருக்கு எடுத்த பொருளை அவர்கிட்டே கொடுத்தாங்க.
இல்லை இல்லை, அங்கே யாரும் அங்கே வச்சிருக்கா, காற்றுல அங்கிட்டு வந்துருக்குது.
ஏ ரைட், உள்ளே வச்சிரு.
இந்த ம்
தட்டிலே போடு. அவர் காசு எதுக்கு நமக்கு?
அவரே நம்ம தான், நம்ம தான் அவர்.
அது பஞ்சாதி அம்மன் இங்கே இருக்காங்க. இதில் தங்கி இருந்திருக்காங்க.
ம்
ஆனா இந்த இடத்துல ஞாயிற்றுக்கிழமை வந்து மேல ஒரு ஆள் இருக்கணும்.
ஆ
இருந்தா நல்லா இருக்கும்.
ஏதோ கட்டி இருந்தால் தான் நல்லா.
இங்கிட்டு கொண்டு வந்து செஞ்சுருங்க. அழகான இடம் இதெல்லாம்.
அதாவது அந்த இடத்துக்கிட்ட கொண்டு வந்துடுறீல்ல, பழைய போடுறது கூட அங்கே வச்சு போட்டுக்கலாம்.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி இங்கிட்ட லேடிஸ் வச்சு கூட சாப்பாடு போட்டுக்கலாம், போடலாம்.
இங்கிட்டு ஆ
கோயில் என்ட்ரன்ஸ் கூட தான் நுழையக்கூடாது. போட உள்ள போயிட்டு வரா.
அதான் சரி, அந்த ஒரு மரம் ஃப்ரீயாக இருக்குது.
ம்
அதான் அங்கே தான் இருக்காங்களே முதல்ல.
இதான் இடம் எங்க இருக்கு? இடம் எல்லாம் இருக்குது.
சூப்பராக இருக்குங்க ஏரியா. மாங்கார பாறை. இவர் தான் கைடு.
வேடச்சேரி தாண்டா இருக்கும்.
இவரெல்லாம் டீட்டெயில் விளக்கமாக சொல்லுவார்.
அது வேடச்சேரி இங்கிட்டு இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அணை கட்டின மாதிரி இங்கிட்ட உள்ள போயிட்டு
லைவில் இருக்கார்,
இல்லை வேணாம்.
அப்படியே நிற்கிறாரு.
காசெல்லாம்
தியானம் பண்ண அந்த இடத்துல
ஆ தியானம் பண்ணுற இடம்.
நினச்சது நடக்கும் அந்த
ஆ ஆ
ஒரு தீப்பெட்டி எதுக்கு அவ்வளோதானவா?
ஒரே நிமிஷம்.
ஆ
தியானம் பண்ணிட்டு
என்ன இருக்குது?
இங்கே தியானம் பண்ண போகிறாரு இந்த இடத்துல. சிவனுக்கு சிவன் தியானம் பண்ணுறாரு பாருங்க. காற்றாலையாக இருக்குது.
கண்டிப்பாக நினச்சி நடக்கும்.
ஆமாம்,
எல்லாம் நிறைய இருக்குடா லூட்டி, நிறைய இருக்குது. இதெல்லாம் குமாரு இல்லப்பா, எல்லாம் சரக்குல வந்தா உனக்கு நிறைய இருக்குது, சரக்குல இல்லையே நான் என்ன பண்ண முடியும்?
சரக்குல வரக்கூடாது இங்கே.
குமார மேல இங்க வரக்கூடாது, கீழே வரலாம்.
நன்றி, thank you.
என்ன இது கூட எனக்கு தெரியாது.
என்ன அது?
ஃபைட் சீன்ல இதுல எடுக்கணும்,
மாம்பாறை, மாம்பாறையில் இருக்கோம்.
உள்ள நிறைய எடுக்கணும். பாறை எல்லாம் உனக்கு என்ன தெரியும்? நீ செட்டா தெரியாத உன்ட்ட சொல்லலை நான்.
உனக்கு சொல்லணும்னா
போங்க பண்ணிட்டு போங்க.
என்ன உண்மையில் நீ வந்தனால தான் இது எல்லாம் வந்து இல்லைன்னா வந்துருக்காங்க. அங்கேயே பார்த்து கோழியை பிடிச்சி பிடிச்சிட்டு போயிருக்கேன்.
நீ சொல்லிட்டா மாம்பாறைக்கு வந்தாலும் நான் சரக்கு அடிக்கிற மாதிரி இருந்தாலும் சரக்கு அடிக்க மாட்டேன். நான் மட்டும் அடிக்க மாட்டேன், வீட்டில் போய் தான் குடிப்பேன்.
சரி, அடுத்த ரவுண்டு பார்க்கலாம் அப்படிதான்.
சரி, அடுத்த வாட்டி கீழே இறங்கிடலாம் வா.
ஓகே, கீழே இறங்குறோம்.
பார்த்தீங்களா?
ஆ, என்ன மலை இது?
அது மலை பேர் தெரில.
ஆ
அதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கல, அப்படியே சிவன் வந்து பூம்பாச்சியாக இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆ, சிவன் இருக்கிற மாதிரி.
சிவன் தான் அங்கே, சிவன் தான் இருக்குது.
ஆ ஆ ஆ, அந்த மலையில் சிவன் மாதிரி காட்சியளிக்கிறார்.
அது ரங்க மலைன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ, இதுலேருந்து இது வரைக்கும் மலை தான்.
அது பாரு, அப்படி சுற்றி எப்படி இருக்குது.
ஆமாம், சுற்றியும் மலை தான் உங்களுக்கு. எல்லோரும் இங்கே வெயிலில் வேஸ்ட் பண்ணுறாங்க. Thank you. இது மாம்பாறையிலேருந்து அன்பு. அடுத்த வாரம் வேறு கோயிலுக்கு போகிறோம். கீழே சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க, போவோம். Thank you.